நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தமிழ் பாடத்திற்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரெண்டு மெத்தடில் கொடுக்குறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூல புத்தகங்களாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அந்த மூல புத்தகங்களை 23 புத்தகங்கள் PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய புத்தகமாக 23 புத்தகங்களானது கொரியர் மூலம் நம்ம அனுப்புகிறோம். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 23 புத்தகங்கள் உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்காக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 46 புத்தகங்கள் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தமிழ் பாடத்திற்கு நம்ம கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். இரண்டாவதாக கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா one line question and answer. இந்த மூல புத்தகங்கள், இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகங்கள் இது முழுமையாக இணைத்து நம்ம ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா நம்ம புத்தகம் ப்ரொவைட் பண்றோம் சுபிக்குழுவினுடைய தயாரிப்பாக. ஸோ இது ரெண்டுல எது வேண்டுமானாலும் ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை உருவாக்கி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ் ஆனது 185 தேர்வுகள், 185 தேர்வுகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் மேஜர்ல தமிழ் பாடத்திற்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனை தொடர்ந்து உங்களுக்கு Psychology, GK, Tamil eligibility test, so இந்த பாடத்துக்கும் இணைத்து 185 தேர்வுகளாக டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ்ங்கிறது உங்களுக்கு TRB தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து நம்ம நினைச்சிரோம் கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். குறிப்பாக சைக்காலஜி, GK, so இதற்கான மெட்டீரியல் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி தேர்வு எழுதக்கூடிய வகையில் உங்களுக்கு தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் கைட் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல். அதே மாதிரி கொஸ்டின் பேங்க், ஸோ ஒவ்வொரு யூனிட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின் பேங்க்கும் தயார் பண்ணியிருக்கோம். இந்த மூன்றுமே இந்த 2024 PGTRB தேர்வுக்காக சுபைக்குழுவின் சார்பாக தயார் பண்ணக்கூடியது. சரிங்களா? ஸோ இதில் டெஸ்ட் பேஜ் போது நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பகுதி. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு தேர்வு எழுதுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மதிப்பெண்ணானது அதிகரிக்கும், நம்மளுடைய தவறுகளை குறைத்து கொள்ள முடியுங்கிறதுனால நம்ம அதிகப்படியான தேர்வுக்கு ஃபோக்கஸ் பண்றோம். ஸோ இதுல இந்த டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், முதல்ல தமிழ் பாடத்திற்கான மேஜருக்கான டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த மேஜருக்கான டெஸ்ட்னு சொல்லும்போது மூணு கேட்டகரியில ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வரலாறு. ஸோ இந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சு இலக்கிய வரலாறு புத்தகத்துல இருந்து. இரண்டாவது பள்ளி பாட புத்தகம். பள்ளி பாட புத்தகம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும், அதே மாதிரி 11th and 12th சிறப்பு தமிழ். ஸோ இது பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட்டாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, இந்த 23 புத்தகங்கள் மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்ட தேர்வுகள்னு சொல்லி 185 டெஸ்ட் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட்ல உங்களுக்கு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா 100 100 கொஷின் டெஸ்ட்டுக்கு நம்ம கொடுத்துறோம். இது போக இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் தகவல்களை தொகுத்து அடுத்து ப்ராக்டிஸா உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கும், அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல், அதே மாதிரி சோசியல் மீடியா அவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கும் நம்ம என்ன செய்றோம், பயிற்சிகளானது கொடுக்குறோம். ஸோ இது தமிழ் மட்டும் இல்லை, இதே பேட்டர்ன் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹிஸ்டரிக்கும் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஆகவே ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்றைய பயிற்சியில நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது உரை ஆசிரியர்கள். உரை ஆசிரியர்கள்ங்கிற டாபிக்ல 100 கொஷின் அண்ட் ஆன்சர் நம்ம எடுத்திருக்கிறோம். இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. எத்தனை தலைமுறைகளை கடந்து இறையனார் களவியல் உரை கிடைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது? 9, ஆப்ஷன் பி. தமிழ் இலக்கிய வரலாற்றில் உரை ஆசிரியர்களின் காலமாக கருதப்படுவது என்பது கிபி 11 முதல் 14ஆம் நூற்றாண்டு. உரை ஆசிரியர் என்று சிறப்பித்து அழைக்கப்படுபவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? இளம்பூரணர். ஆப்ஷன் சி இளம்பூரணர். உரை தலைமை ஆசிரியர் என்று அழைக்கப்படக்கூடியவர் நச்சினார்க்கினியர். யாருடைய தொல்காப்பிய பொருள் அதிகார உரை சிறப்பானதாக கருதப்படுகிறது? பேராசிரியர். தொல்காப்பிய சொல் அதிகார உரைக்கு முதன்மையாய் விளங்குவது யாருடைய உரை ஆகும்னா சேனாவரையரின் உரை. பத்துப்பாட்டு முழுமைக்கும் உரை கண்டவர். பத்துப்பாட்டு முழுமைக்கும் உரை கண்டவர் நச்சினார்க்கினியர். சீவக சிந்தாமணி உரை எழுதியவர். சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவரும் ஆப்ஷன் பி நச்சினார்க்கினியர். சிலப்பதிகாரத்திற்கு உரை கண்டவர் அடியார்க்கு நல்லார். திருக்குறளுக்கு யாருடைய உரை சிறந்ததாக கருதப்படுகிறது? பரிமேலழகர். வியாக்கியானம் என்பது கீழ்கண்டனவற்றுள் எது? வைணவ உரைநடை மரபு. தமிழும் வடமொழியும் கலந்த உரைநடை என்பது மணி பிரவாளம். ஆப்ஷன் பி மணி பிரவாளம். யாருடைய திருவாய்மொழி உரை ஈடு என்று அழைக்கப்படுகிறது? வடக்கு திருவீதி பிள்ளை. ஆப்ஷன் டி வடக்கு திருவீதி பிள்ளை.
சிவ சமயவாத மறுப்புரை எழுதியவர். சிவ சமயவாத மறுப்புரை எழுதியவர் சிவஞான முனிவர். ஆப்ஷன் டி சிவஞான முனிவர். ஜீவகாருண்ய ஒழுக்கம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் உரைநடை நூலை இயற்றியவர் கீழ்கண்டனவற்றில் யார்? ராமலிங்க அடிகள். தத்துவ கண்ணாடி எனும் உரைநூலின் ஆசிரியர் யார்? தத்துவ போதகர். ஞான தீபிகையின் ஆசிரியர் கீழ்கண்டனவற்றில் யார்? தத்துவ போதகர். ஞானரதம் இயற்றிய ஆசிரியர் கீழ்கண்டனவற்றுள் யார்? பாரதியாரின் படைப்பு பாரதியார். தனித்தமிழ் இயக்கம் கண்டவர். தனித்தமிழ் இயக்கம் கண்டவர் மறைமலை அடிகள். கலை சொற்களை உரைநடையில் அறிமுகம் செய்தவர் மறைமலை அடிகள். கலை சொற்களை உரைநடையில் அறிமுகம் செய்தவர் மறைமலை அடிகள். பட்டினப்பாலை ஆராய்ச்சி எனும் உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? மறைமலை அடிகள். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி எனும் உரைநூலின் இயற்றியவர். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி என்பது உரைநடை நூல். இதனை இயற்றியவர் ஆப்ஷன் டி மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் எழுதிய உரைநடை நூல் கீழ்கண்டனவற்றுள் எது? தமிழர் மதம், பழந்தமிழ் கொள்கையே சைவ சமயம், மரணத்தின் பின் மனிதன். ஸோ இது அனைத்துமே மறைமலை அடிகள் எழுதிய உரைநடை நூல். மக்கள் நூற்றாண்டு உயிர் வாழ்வது எப்படி எனும் உரைநடை நூலை எழுதியவர் யார்? மறைமலை அடிகள். முருகன் அல்லது அழகு எனும் உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? திருவி கல்யாண சுந்தரனார். பெண்ணின் பெருமை என்னும் உரைநடை நூலை இயற்றியவர் யார்? பெண்ணின் பெருமையும் திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் சோலை அல்லது கட்டுரை திரட்டு நூலின் ஆசிரியர் யார்? திருவிக்கா. வேலும் வில்லும் என்ற நூலின் ஆசிரியர். வேலும் வில்லும் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. திருவள்ளுவர் நூல் நயம் என்னும் உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. ஊரும் பேரும் உரைநடை நூலை இயற்றியவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. சிலப்பதிகார நூல் நயம் இயற்றியவர். சிலப்பதிகார நூல் நயம் இயற்றியவர் யார்?
ராபி சேதுப்பிள்ளை. முல்லைத்திணை என்னும் உரைநடை நூலின் ஆசிரியர் யார்? முல்லைத்திணை மு. வரதராஜன். இளங்கோவடிகள் என்னும் உரைநடை ஆய்வு நூலினை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள் என்னும் உரைநடை ஆய்வு நூலினை இயற்றியவர் வரதராசனார். பெர்னாட் ஷா உரைநடை நூலின் ஆசிரியர். ஆப்ஷன் சி மு. வரதராசன். காந்தியடிகள் என்னும் உரைநடை நூலை இயற்றியவர் யார்? மு. வரதராஜன். யாருடைய உரைநடை அடையாள் அமைந்த நடை என்று அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் சி அறிஞர் அண்ணா. ஆரிய மாயை என்னும் உரைநடை தமிழன் ஆசிரியர். ஆரிய மாயை என்னும் உரைநடை தமிழின் ஆசிரியர் அறிஞர் அண்ணா. நிலையும் நினைப்பும் உரைநடையை எழுதியவர். நிலையும் நினைப்பும் உரைநடையை எழுதியவர் அறிஞர் அண்ணா. ஏ தாழ்ந்த தமிழகமே எனும் உரைநடையில் ஆசிரியர். ஏ தாழ்ந்த தமிழகமே என்னும் உரைநடையின் ஆசிரியர் அறிஞர் அண்ணா. இலக்கிய திறன் என்ற உரைநடை நூலின் ஆசிரியர் இலக்கிய திறன் மு. வரதராசன். இலக்கிய மரபு என்னும் உரைநடை நூலை இயற்றியவர். இலக்கிய மரபு என்னும் உரைநடை நூலை இயற்றியவர் மு. வரதராஜன். யாருடைய உரைநடை தேனடை என்று அழைக்கப்படுகிறது? யாருடைய உரைநடை தேனடை என்று அழைக்கப்படுகிறது? வ. சுப மாணிக்கம். வள்ளுவம் எனும் உரைநடை நூலின் ஆசிரியர் வ. சுப மாணிக்கம். உரைநடை நூல்களில் புகழ்மிக்க தமிழ் காதல் என்னும் நூலின் ஆசிரியர். உரைநடை நூல்களில் புகழ்மிக்க தமிழ் காதல் என்னும் நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் சி வ. சுப மாணிக்கம். கங்கா நதி என்னும் நூலினை இயற்றியவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? வ. சுபமாணிக்கம். திருக்குறட்சுடர் திருக்குறள் சுடர் என்ற உரைநடை நூலை இயற்றியவர் வ. சுபமாணிக்கம். காப்பிய பார்வை என்னும் உரைநடை நூலின் ஆசிரியர் வ. சுபமாணிக்கம். ஒப்பிலக்கிய நோக்கு எழுதிய ஆசிரியர் வ. சுபமாணிக்கம். சங்கத்தமிழ் எழுதியவர். சங்கத்தமிழ் கருணாநிதி. இலக்கியச்சாறு எனும் உரைநடை தமிழின் ஆசிரியர் வ. சுபமாணிக்கம். இலக்கியச்சாறு. அருளம்பல கோவை நூலை இயற்றிய இலங்கை அறிஞர் Kumarasamy Mudaliar. Option C Kumarasamy Mudaliar. தேவரடியாளின் வாழ்க்கையை கூறும் கண்ணகி புராணம் எழுதியவர் யார்? குமாரசாமி முதலியார். பனைமரம் பற்றி தாலி புராணம் பாடிய இலங்கை தமிழ் அறிஞர் யார்? காசிநாத புலவர். பனைமரம் பற்றி தாலி புராணம் பாடிய இலங்கை தமிழறிஞர் காசிநாத புலவர். நீதிமன்றத்தை பற்றி கோட்டு புராணம் பாடியவர் யார்? வே. ராமலிங்கம். மோகனாங்கி எனும் நாவலை 1895 எழுதிய இலங்கை தமிழ் அறிஞர் யார்? சரவண முத்துப்பிள்ளை. சரவண முத்துப்பிள்ளை. 1892 தத்தை விடு தூது, 1892 தத்தை விடு தூது எனும் சிற்றிலக்கியத்தை எழுதியவர் யார்? சிற்றிலக்கியத்தை எழுதியவர் ஆப்ஷன் டி சரவண முத்துப்பிள்ளை. நடராசர் பதிகம் பாடிய இலங்கை தமிழ் அறிஞர் யார்? முத்துக்குமார கவிராயர். இயேசு மத பரிகாரம் இயற்றிய இலங்கை அறிஞர் கீழ்கண்டனவற்றுள் யார்? முத்துக்குமார கவிராயர். இயேசு மத பரிகாரம். ஐயனாருஞ்சல் எழுதிய இலங்கை தமிழ் அறிஞர் முத்துக்குமார கவிராயர். விலாசம் எனும் இலக்கிய வகை எவ்வாறு வளர்ச்சி கண்டது? விலாசம் என்னும் இலக்கிய வகையானது நாடகம் வளர்ச்சி கண்டது. ஈழத்தமிழ் உரைநடையின் தந்தை என்று போற்றப்படக்கூடியவர் யார்? ஈழத்தமிழ் உரைநடையின் தந்தை என்று போற்றப்படக்கூடியவர் ஆறுமுக நாவலர். ஆப்ஷன் பி ஆறுமுக நாவலர். தமிழ் இலக்கியத்தை இலங்கை பாட நூல்களில் சேர்க்கும் தகுதியை பெற்று தந்தவர் ஆறுமுக நாவலர். இலங்கையின் இலக்கிய விளக்கு என்று கருதப்படுபவர் ஆறுமுக நாவலர். பழந்தமிழ் நூல்களான வீரச்சோழியம், கலித்தொகை நூல்களை முதலில் பதிப்பித்தவர் தாமோதரம் பிள்ளை. Option D. தொல்காப்பிய சொல்லதிகாரம் பொருள் அதிகாரத்தை முதன் முதலில் பதிப்பித்தவர் தாமோதரம் பிள்ளை. அட்டாவதானம், சதாவதானம் கலைகளில் சிறந்து விளங்கிய இலங்கை தமிழ் அறிஞர் கதிரைவேற் பிள்ளை.
யாழ்ப்பாண அகராதியை உருவாக்கியவர் கதிரைவேற் பிள்ளை. வில்லி பாரதம், மயூரகிரி புராணம் ஆகியவற்றை உரை எழுதிய இலங்கை அறிஞர். வில்லி பாரதம், மயூரகிர புராணம் ஆகியவற்றுக்கு உரை எழுதிய இலங்கை அறிஞர் யார்? பொன்னம்பல பிள்ளை. Option D Ponnambala Pillai. Tamil இலக்கியங்களையும் தமிழ் புலவர்களையும் பற்றிய அரிய செய்திகளை கொண்ட திராவிட பிரகாசிகை நூலை 1899 வெளியிட்டவர் யார்? பொன்னம்பல பிள்ளை. இராமாயண தாத்பரிய சங்கிரகம் எழுதிய இலங்கை தமிழ் அறிஞர் சபாபதி நாவலர். திருவிடை மருதூர் பதிற்று பத்து அந்தாதி பாடிய இலங்கை தமிழ் அறிஞர் சபாபதி நாவலர். திருச்சிற்றம்பல யமக அந்தாதி பாடியவர் கதிரைவேற் பிள்ளை. பாரத தாத்பரிய சங்கிரகம் பாடிய இலங்கை அறிஞர் சபாபதி நாவலர். 1800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழர் என்னும் நூலின் ஆசிரியர் கனகசபை பிள்ளை. ஆப்ஷன் ஏ கனகசபை பிள்ளை. கலிங்கத்து பரணி, களவழி 40 நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் கனகசபை பிள்ளை. ஈழத்து நவீன நாவல் இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர் நாகமுத்து. Option C Nagamuthu. Neelakandan அல்லது ஓர் சாதி வேளாளன் நாவலின் ஆசிரியர் யார்? நாகமுத்து. சித்தகுமாரன் என்னும் நாவலை எழுதிய இலங்கை அறிஞர் யார்? நாகமுத்து. நவீன தத்துவத்தின் விடிவெள்ளி, நவீன தத்துவத்தின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படும் ஈழத்து அறிஞர் துரை ஐயா பிள்ளை. 20ஆம் நூற்றாண்டு ஈழத்து இலக்கிய முதல்வர் என்று போற்றப்படக்கூடியவர் துரை ஐயா பிள்ளை. ஆப்ஷன் பி துரை ஐயா பிள்ளை. 1901 கீதா உபதேச கீதரச மஞ்சரி என்னும் நூலை இயற்றியவர் யார்? இயற்றியவர் ஆப்ஷன் பி துரை ஐயா பிள்ளை. சகலகுண சாம்பன்னன் என்னும் நாடகத்தை எழுதியவர் துரை ஐயா பிள்ளை. ஆப்ஷன் சி துரை ஐயா பிள்ளை. எங்கள் தேச நிலை, சுவதேச கும்மி நூல்களை இயற்றியவர் துரை ஐயா பிள்ளை.
தமிழிசை நூலான யாழ் நூலை இயற்றியவர் விபுலானந்த அடிகள். தமிழ் இசை நூலான யாழ் நூலை இயற்றியவர் விபுலானந்த அடிகள். பிளாட்டோவின் பொயட்ஸ் நூலை பாவலர் பொயட்டிக்ஸ், சரிங்களா, பிளாட்டோவின் பொயட்டிக்ஸ் நூலை பாவலர் விருந்து என்று மொழிபெயர்த்து எழுதியவர் விபுலானந்த அடிகள். மதங்க சூளாமணி எனும் நடன நாடக இலக்கண நூலை படைத்தவர் விபுலானந்த அடிகள். மதங்க சூளாமணி. தமிழ் ஒப்பிலக்கியத்தின் முன்னோடியாக கருதப்படக்கூடியவர். தமிழ் ஒப்பிலக்கணத்தின் முன்னோடி தனி நாயக அடிகள். ஆப்ஷன் பி தனி நாயக அடிகள். தமிழ் தூது நூலின் ஆசிரியர். தமிழ் தூது நூலின் ஆசிரியர் Tamil Nayaga Adigal. Nature in Tamil poetry நூலின் ஆசிரியரும் தமிழ் நாயக அடிகள். உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றம் உருவாக காரணமாக இருந்தவர் தனி நாயகம் அடிகள். முதல் உலக தமிழ் மாநாடு கோலாலம்பூரில் நடப்பதற்கு காரணமாக இருந்தவரும் தனி நாயக அடிகள். தமிழ் வீரயுக பாடல் எனும் ஒப்பிலக்கிய நூலின் ஆசிரியர் யார்? தமிழ் வீரயுக பாடல் என்னும் ஒப்பிலக்கிய நூலின் ஆசிரியர் கைலாசபதி. தமிழ் நாவல் இலக்கியம் எனும் திறனாய்வு நூலின் ஆசிரியர். தமிழ் நாவல் இலக்கியம் என்னும் திறனாய்வு நூலின் ஆசிரியர் கைலாசபதி. சமூகவியலும் இலக்கியமும் என்ற திறனாய்வு நூலின் ஆசிரியர் யார்? அவரும் கைலாசபதி அவர்கள். டிராமா இன் தமிழ் லிட்டரேச்சர் நூலின் ஆசிரியர் க சிவதம்பி. ஆப்ஷன் ஏ க சிவதம்பி. தமிழ் இலக்கிய வரலாறு எழுதிய ஈழத்து தமிழ் அறிஞரும் க சிவதம்பி. தமிழ் சிறுகதைகளின் வளர்ச்சி என்னும் நூலை இயற்றிய இலங்கை அறிஞர் Sivapatha Sundaram. Option A Sivapatha Sundaram. தற்கால ஈழத்தின் புதுமை எழுத்தாளர் என்று போற்றப்படக்கூடியவர் பொன்னுத்துரை. Option A Ponnuthurai. We என்ற சிறுகதை தொகுதியின் ஆசிரியரும் இவர்தான், பொன்னுத்துரை. அதே மாதிரி தீ என்னும் புதினத்தின் ஆசிரியரும் பொன்னுத்துரை. சரிங்களா? அப்ப உரை ஆசிரியர்கள்ங்கிற தலைப்புல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இன்னைக்கு பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட 100 கொஷின் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ 100 கொஷின் இங்கே கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி அந்த 100 கொஷினுக்கான ஆன்சரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள், உங்களுடைய கருத்துக்களுக்கு சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.